உங்களுக்கு வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர்களின் கோரிக்கையை டாக்டர் கிருஷ்ணசாமி கைவிட்டார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ஏறத்தாழ ஒரு நாற்பது ஆண்டு காலமாக தேவேந்திரகுல வேளாளர்கள் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வைத்து வருகிறார்கள். அதாவது நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் அல்ல, விவசாய குடியை சார்ந்தவர்கள், எஸ்சி பட்டியலிலிருந்து தேவேந்திரகுல வேளாளர்களை நீக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வருகிறார்கள். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக இது சம்பந்தமாக ஒரு தேவேந்திரகுல வேளாளர் பெயர் மாற்ற அரசாணை சம்பந்தமாக ஒரு கமிஷன் அமைக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக அரசாணை வெளியிடப்பட்டது. ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் தேவேந்திரகுல வேளாளர் பெயர் மாற்ற அரசாணை பெறப்பட்டது. ஆனால் தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்ற அரசாணை வெளியிடப்படவில்லை. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக தேவேந்திரகுல வேளாளர்கள் போராட்டத்தை தீவிரப்படுத்தியிருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக பெற்றிருக்கலாம். சரி, ஓகே. அடுத்து சட்டசபை தேர்தல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. இந்த சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக தேவேந்திரகுல வேளாளர்கள் தங்களுடைய போராட்டம், மாநாடு, கண்டன ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம் ஆகியவற்றை அறிவித்து எதிர்ப்பு தெரிவித்து பட்டியல் கோரிக்கையை வலியுறுத்தி அழுத்தம் கொடுத்திருந்தால் வருகிற சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக கண்டிப்பாக பெற முடியும். ஆக தற்பொழுது தேவேந்திரகுல வேளாளர்கள் டெல்லியிலே ஒரு போராட்டம் அறிவித்துள்ளார்கள் பட்டியல் வெளியேற்றத்துக்காக. தேனியிலே செந்தமிழன் சீமான் நாம் தமிழர் கட்சி சார்பாக தேவேந்திரகுல வேளாளருக்கு ஒரு பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளார். திண்டுக்கல்லிலே ஜான் பாண்டியன் ஒரு மாநாட்டை நடத்துகிறார் பட்டியல் வெளியேற்றத்துக்காக. இந்த சூழ்நிலையில் வெண்ணெய் திரண்டு வரும்பொழுது தாலி உடைந்த கதையாக டாக்டர் கிருஷ்ணசாமி அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். என்னவென்று சொன்னால், தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை தாங்கள் கைவிடுவதாக, தற்காலிகமாக கைவிடுவதாக அறிவித்துள்ளார். என்னன்னு கேட்டால், திண்டுக்கல்ல ஒரு மாநாடு நடத்துகிறாங்க, தேனியில் ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறாங்க. நடத்தினா நடத்தட்டும், பலர் சேர்ந்து நடந்த ஒரு கை ஓசை தராது, ஒரு கை ஓசை தராதுல, பல கை சேர்ந்து அடித்தா தானே ஓசை கொடுக்கும். ஆ இவர் மட்டும்தான் குரல் கொடுத்துருந்தாராம், மற்றவங்க குரல் கொடுக்க ஆரம்பிச்சனால நான் என்னுடைய கோரிக்கையை வந்து நான் நிப்பாட்டி வைக்கிறேன், எங்களுடைய போராட்டத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாப்புல. வெண்ணெய் திரண்டு வரும் பொழுது தாலி உடைந்த கதையாக இன்னைக்கு தேவேந்திர குல வேளாளர்களுடைய பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை திமுக அதை வந்து வைத்தா கூட நாம் ஆதரிக்கணும். அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி, கம்யூனிஸ்ட் எந்த கட்சி கோரிக்கை வச்சா கூட, நம்மளுடைய கோரிக்கையை ஆதரவு தெரிவித்தா கூட நம்ம அவங்கள ஆதரிக்கணும். அப்போ தான் வந்து பல கட்சிகள் சேர்ந்து அழுத்தம் கொடுத்தா தான் இந்த பட்டியல் வெளியேற்றம் நிறைவேறும். இன்றைக்கி சீமான் தேனியில் ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறாப்புல, ஜான் பாண்டியன் திண்டுக்கல்லில் ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறாப்புல, டெல்லியில் தேவேந்திரகுல அமைப்புகள் போராட்டம் நடத்துகிறாங்களாம் பட்டியல் வெளியேற்றத்துக்காண்டி. இதை காரணம் காமிச்சு தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்ற போராட்டத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக டாக்டர் கிருஷ்ணசாமி அறிவிச்சிருக்காப்புல.
இது வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் டாக்டர் கிருஷ்ணசாமி புரிஞ்சுக்கணும். எப்போதுமே பாதியில் அத்து விட்டு ஓடுறவர் தான் டாக்டர் கிருஷ்ணசாமி, சரிங்களா? பாதியிலே அத்து விட்டு ஓடுறவர் தான் டாக்டர் கிருஷ்ணசாமி. டாக்டர் கிருஷ்ணசாமியினுடைய சுயரூபத்தை தேவேந்திர குல வேளாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.